இறைவா, நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையில் எங்களை நீர் பாதுகாத்து உடல் உள்ள ஆன்மீக சுகத்துடன் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற பாதுகாப்பிற்கும் உமது வார்த்தைக்கும் நன்றி கூறுகிறோம். ஜக்கரியா 2:5 இவ்வாறு கூறுகிறது: ஏனெனில் அதை சுற்றிலும் நான் நெருப்பு சுவராய் அமைவேன், அதனுள் உறையும் மாட்சியாய் விளங்குவேன் என்கிறார் ஆண்டவர். நம்மை இறைவன் நெருப்பு சுவராய் இருந்து பாதுகாத்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வார் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இறைவன் நம்மை இரவும் பகலும் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வருகிறார். அந்த இறைவனை நாம் உணர்ந்து அவர் சொல்வதை கேட்டு நடப்போம். இறைவன் நம் வாழ்க்கையும் நாம் செய்கின்ற செயல்களையும் ஆசிர்வதித்து வெற்றியடைய செய்வார்.